ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்க, புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூனேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்துல பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். நாலாம் பாதம், மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். ஒன்று ரெண்டு மூணு போ நாலு போக மாட்டார். மூணுன்னு அப்படி நாலு மூணு ரெண்டு ஒன்று. இந்த ராகு பகவான் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனா இப்ப வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு மேல குரு பகவானோட பார்வை வருது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். சூப்பர். இந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்துல அவரோட சொந்த நட்சத்திரத்துல அருமையான நட்சத்திரத்துல இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் அற்புதமான நட்சத்திர சஞ்சாரம். என்னடா அது புதுசு புதுசாக குழப்பறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்களே, நீங்கள் நினைக்கிறது வாஸ்தவம். ஆனால் இந்த ராகு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் சஞ்சாரித்தாலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்தில் வரும்போது மிக பலத்தை அடைவர். எப்போவுமே மிக பெரிய பலத்தை அடைவர். அப்போ பலமுள்ள ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தில் அமரும் பொழுது நமக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்குறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே இந்த ராகு எங்கே இருக்கார்? தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போதே பொருளாதார தடையை உருவாக்குவார். பொருளாதாரத்தில் கண்டிப்பாக ஒரு தடை அந்த மாதிரிலாம் கொண்டு வருவார். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, சப்போஸ் உங்களுக்கு ஒரு பில் போட்டு அனுப்பிச்சிட்டிங்க, தொழிலில் இருக்கீங்க, பில் போட்டு அனுப்பிச்சிட்டிங்க, ஒரு இருபது லட்சம் பேமெண்ட்டு வர வேண்டியிருக்கு. எவ்வளோ தெரியுமா வரும்? அஞ்சு லட்சம் வரும். மீதி பதினஞ்சு வரேன் தரேன், அடுத்த வாரம் தரேன், அதுக்கடுத்த வாரம் தரேன். அப்போ பொருளாதார சிக்கல்கள் வரலாம். அப்போ கவனமாக இருக்கணும். அதுமாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரும், எதனாலேயாவது அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதே சமயம் குரு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஆறாம் இடத்துல வக்ரம் அடைய போகிறார். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வக்ரம் அடைகிறார் உங்களுக்கு ஆறாம் இடத்துல. அந்த ஆறாம் இடத்துல வக்ரம் அடையும் போது உங்களுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா வக்ரம் அடைஞ்ச கிரகம் முன்னாடி இருக்கிற ஒரு இடத்தோட இதைத்தான் கொடுத்துன்னு இருக்கும் ஆதிபத்தியத்தை. அப்போ ஐந்தாம் இடத்த ஆதிபத்தியத்தை கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயம் வக்ர நிவர்த்தி அடைகிறார் மார்ச்சில். அப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். மார்ச், ஏப்ரல், மே, சரியா? அப்புறம் மே மாதம் மறுபடியும் மாறுறார். உங்களுக்கு எங்கே வர்றார்? ஏழாம் இடம். சூப்பர். அப்போ மார்ச், ஏப்ரல், மே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இருபத்தேழு பதினொன்றுலேருந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஆனாலும் இந்த ராகு பகவான் ஒரு யோகக்காரகன் அப்படின்னாலும் பலமுள்ள கிரகம், சூரியனோட பலம்.
அப்போ இந்த பலமுள்ள கிரகம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது மறுபடியும் பொருளாதார தடையத்தான் கொடுப்பார். கவனமாக பொறுமையாக செய்யுங்க, நல்லது. அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அதற்குண்டான ஊதியம் வரத்துக்கு கொஞ்சம் அப்படியே வாய்ப்புகள் கம்மி. ஆனாலும் அதெல்லாம் மனம் தளராமல் நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி. குடும்பத்தில் கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். திடீர்னு பொண்ணுக்கோ இல்லை பிள்ளைக்கோ வரன்கள் நல்லபடியாக அமையும். கல்யாணம் நிச்சயம் ஆனாலே செலவு தானேங்க. என்னதான் நம்ம வந்து கரெக்டாக செலவுக்கு எல்லாம் எடுத்து வச்சா கூட திடீர்னு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு டென் பர்சன்ட் அதிகமாக தான் ஆகும் எல்லாருக்குமே. பெரிய பணக்காரங்களாகட்டும் சாதாரணமாக இருந்தாலும் சரி. அப்போ அதெல்லாம் மீட் அவுட் பண்ணுறது கொஞ்சம் யோசனையாக இருக்கும். கரெக்டாக? திடீர்னு ஒரு ரெண்டு லட்சம் வாங்கணும் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவன் எங்கே போவான்? அந்த மாதிரி குழப்பம்லாம் வரும். கவனமாக செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி. அதேமாரி கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு பாயிண்ட்டை கொடுப்பார். உடம்பை கவனிச்சுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாயிண்ட்டை கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அதனால் கவனமாக இருங்க உடல் ஆரோக்கியத்தில். அதுமாரி எதிர்பாராத ஒரு சின்ன சின்ன விபத்து அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாகன விபத்து அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு, அதனால் கவனமாக இருங்க. எதிர்பாராத சந்தோஷமும் உங்களுக்கு சில நேரங்களில் கிடைக்கலாம். சரியா? நீங்களே நினைக்க மாட்டீங்க, திடீர்னு ஏதோ ஒரு வேலை நடக்கும், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். அதெல்லாம் கவனமாக இருக்கிறது நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். புரியுதா? ஒவ்வொரு விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கணும். ஒன்றும் இல்லை, கணவன் மனைவி அப்படிங்கும்போது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்லிட்டேன்ல. அப்போ நம்ம அவங்கள்ட்ட பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக கனிவாக இருக்கணும். நம்ம வந்து சாதாரணமாக இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படி ஒரு கடுமையாக நடந்துக்கக்கூடிய ஒரு அம்சம் கிடையாது. என்ன ஏன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த அதுலேயும் திருவோணம் வந்து கேட்கவே வேண்டாம், அவிட்டமும் கேட்க வேண்டாம். என்ன கொஞ்சம் கோபம் இருக்கும், ஆனால் ரொம்ப குணவான்கள். அதே சமயம் உத்திராடம் அப்படிங்கும்போது ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங், அதுவும் வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுனால ச அந்த பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஆனாலும் கொஞ்சம் அப்படியே அண்டர்ஸ்டாண்டிங்காக போகிறது ரொம்ப நல்லது. அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பரிகாரம் அப்படின்னு கண்டிப்பாக பரிகாரம் பண்ணியே ஆகணும். ஸ்தல சயன பெருமாள், ஸ்தல சயன பெருமாள் எங்கெல்லாம் பெருமாள் படுத்துன்னு இருக்காரோ, ஏன்னா ஆதிசேஷன், ஆதிசேஷன் தான் ராகு, ராகு கேதுனாலே அதான் ஆதிசேஷன், பாம்பு கிரகங்கள். ஸோ ஆதிசேஷன் எங்கெங்கெல்லாம் வழிபாட்ட வழிபட்ட ஸ்தலங்கள் இல்லைன்னா ஆதிசேஷன் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆதி ஆதிசேஷன் வந்து ம பெருமாள் படுத்துன்னு இருப்பார், அனந்த சயன கோலம், அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவரங்கம், அதுமாரி திருவில்லிபுத்தூர், அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம்.
அதேமாதிரி முடியாதவங்க சப்போஸ் ஃபினான்ஷியலி எனக்கு அந்த அளவுக்கு அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு எனக்கு இது இல்லை, ஏன்னா டைம் இருக்குது, முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஏதாவது ஒரு நாள் போயிட்டு வரலாம். முடியாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்கே நாகர் வழிபாடு இருக்குது, நாகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதி அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணிங்கனாலே இந்த ராகு பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சதயம் நட்சத்திரத்தில் அதி அற்புதமாக அமர்ந்து ஒரு சில யோகங்களை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.